ஹாய், வணக்கம் நேயர்களே. இன்னொரு பதிவிலேயே சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது திரௌபதி அம்மன் கோயில். அதாவது திரௌபதி அம்மன் கோயில், பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் என்பது கிழக்கு இலங்கையின் தென்பால் கல்முனைக்கு அருகில் பாண்டிருப்பு கிராமத்தில் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆகமம் சாராத முறையிலான பூசைகளை கொண்ட இவ்வாலயம் பாண்டவர்களையும் அவர்தம் பத்தினி பாஞ்சாலியையும் பக்தி பரவசத்துடன் வழிபடும் மரபை கொண்டது. இதன் வரலாறை பார்ப்போமேயானால் 15ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வட இந்தியாவின் கொங்கு நகரிலிருந்து வைணவ சமயத்தை பரப்பும் நோக்கில் நாதன் எனும் முனி இலங்கைக்கு வந்தார். இவர் மகாபாரத இதிகாசத்தை மக்கள் மத்தியில் முக்கியப்படுத்தி அதன் நிகழ்வுகளை சடங்காக நடித்து காட்டி வந்தார். இவர் மட்டக்களப்பின் தென்கொடியில் இருந்த நாகர்முனை கோவிலில் தங்கியிருந்து சமய போதனை செய்வதை அறிந்து கொண்ட அந்நாளைய மட்டக்களப்புக்கான திக்கதிபரான, அதாவது ஒரு அதிபர் மாதிரி அவர், அதை இப்போ சிஎம் மாதிரி திக்கதிபரான எதிர்மன்ன சிங்கன் கிறிஸ்துக்கு பின் 1539 1583 காலப்பகுதியிலே அவரை சந்தித்து விவரம் அறிந்து வரவேற்றான். நாதனின் வேண்டுகோளின்படி பாண்டிருப்பு கிராமத்தின் ஆலவிருட்சங்களும் கொக்கட்டி மரங்களும் நிறைந்த இடத்தை விஷ்ணு பாண்டவர் ஆகியோருக்கு ஆலயம் அமைக்க வழி செய்தன. அந்த வகையிலே இந்த பூசை முறையானது 18 நாட்கள் நடைபெற்ற பாரத போரை குறிக்கும் வகையில் 18 நாட்கள் திருவிழா நடைபெறும். பாரத போரினதும் மகாபாரதத்தினதும் பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்த்தி காட்டப்படுவதுடனான சடங்குகள் கூடிய வணக்க முறை நடைபெறும். இறுதி 3 தினங்களும் முறையே அர்ஜுனன் பாசுபதம் பெறுதல், தவநிலை மற்றும் தீமிதிப்பு என்பன இடம்பெறும். அதிலே இறுதி 3 நாட்களிலே நண்பர்களே, மூன்றாவது இறுதி 3 நாட்களே புதன், வியாழன், வெள்ளி என்கின்ற அந்த நாட்கள். புதன்கிழமையிலே வனவாசம் செல்லுதல் என்ற அந்த நிகழ்வு இடம்பெறும். அடுத்தது வியாழன் அன்று அர்ஜுனன் பாசுபதம் பெறுதல் என்ற தவநிலை என்கின்ற அந்த நிலை இடம்பெறும். வெள்ளி தீமிதிப்பு, அதற்கு அடுத்ததாக சனிக்கிழமை பாற்பள்ளையம், அத்துடன் அந்த 18 நாட்களும் இறுதி நிறைவடையும். ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சிறந்த ஒரு பிரசித்தி பெற்ற பழைய முறையிலே அமைந்த ஒரு ஆலயத்தின் நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. ஆம், இந்த ஆலயம் ஒரு சிறந்த ஒரு பாண்டவர்களின் அந்த போர் பாண்டவர்களுக்குரிய தர்மம் அதர்மம் என்கின்ற அந்த நிலையை மக்கள் மத்தியிலே செல்வாக்கு செலுத்துகின்ற அந்த பாண்டவர்களுக்குரிய அந்த வழிபாட்டு முறையினை பின்பற்றக்கூடியதாக இருக்கின்றது இந்த ஆலயம்.